வணக்கம் மக்களே, கந்தர் யுகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கீச் கீச் எங்கும் சத்தம், பறவைகள் பேசுது, ஆய்ச்சியர் தயிர் கடையுது, கண்ணன் நாமம் முழங்குது, ஆனா நம்ம மனசு மட்டும் இன்னும் தூங்குதா? இந்த பாசுரம் உடம்பு விழிச்சிருக்கு, ஆனா மனசு விழிச்சிருக்கா என்று நம்மை கேட்கிறது. திருப்பாவை 7வது பாசுரம் ஆன்மீக அலட்சியம். அதாவது எல்லாம் நடக்குது, ஆனா நான் மட்டும் தூங்குறேன் என்ற நிலையை ஆண்டாள் சுட்டி காட்டுகிறார். வாங்க ஒவ்வொரு வரியும் ஆழமா புரிஞ்சுக்கலாம். கீச் கீச் என்றெங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, பேய் பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசம் உடையாய் திரவேலோர் எம்பாவாய். கீச் கீச் என்றெங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, பேய் பெண்ணே கீச்சு கீச்சு என்று எங்கும் பறவைகள் பேசுற சத்தம் உனக்கு கேட்கலையா அப்படின்ட்டு ஆண்டாள் இந்த வரி மூலயமா சொல்றாங்க. ஆன்மீக விளக்கம் என்னன்னா, பறவைகள், ஞானிகள், சாஸ்திரங்கள் இவை எப்போதுமே எழு எழு இறைவனை நினை என்று சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனா நாம் மட்டும் கவனிக்கிறதே இல்லை. பேய் பெண்ணே என்று இங்கு ஆண்டாள் சொல்வது என்னன்னா, திட்டலுக்காக இல்லை, அறிவிருந்தும் உணர்வில்லாத நிலை என்று சுட்டி காட்டதான் இந்த வரிகள் மூலயமா நமக்கு அழகா விளக்குறாங்க. அடுத்த வரி காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து. இதோட பொருள் என்னன்னா, காசு நகை எல்லாம் கலகல என்று கை மாறுது அப்படின்றதான். இதோட ஆன்மீக விளக்கம் என்னன்னா, உலக விஷயங்கள், பணம், உறவுகள், பதவி இதெல்லாம் எப்போதுமே நகர்ந்துகிட்டே இருக்கும். ஆனா நாராயணன் நினைவு மட்டும் நிக்கிறதே இல்லை என்று ஆண்டாள் இந்த வரி மூலயமா சொல்றாங்க. அடுத்த வரி வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால். இதோட பொருள் என்னன்னா, நறுமணம் வீசும் கூந்தல் உடைய ஆய்ச்சியர் தயிர் கடைகிறார்கள். ஆன்மீக விளக்கம் என்னன்னா, ஆய்ச்சியர் என்பது சுத்தமான பக்தி உள்ளவர்கள்னு பொருள். மத்துதல் அப்படின்னா மனதை கடைதல்னு அர்த்தம். அவர்கள் மனதை சுத்தம் பண்ணி பக்தியை உருவாக்குகிறார்கள் அப்படின்றதான் இந்த வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் அப்படின்ற வரியோட அர்த்தம். அடுத்த வரி ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ. இதோட அர்த்தம் என்னன்னா, தயிர் கடையும் போது வரும் அந்த ஓசை உனக்கு கேட்கலையா அப்படின்ட்டு இந்த வரி மூலயமா விளக்குறாங்க. இதோட ஆன்மீக விளக்கம் என்னன்னா, பக்தி செயலில் எப்போதும் ஒரு ஓசை இருக்கும். அது ஜெபம், நாமம், உள்ள குரல். ஆனா நாம் வெளியே சத்தம் இருந்தாலும் உள்ளே கேட்க மாட்டோம் அப்படின்ட்டு இந்த வரி மூலயமா அழகா எடுத்துரைக்கிறாங்க.
அடுத்த வரி, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தீயோ. இதோட பொருள் என்னன்னா, அழகான பெண்ணே, எல்லோரும் கேசவனை பாடுறாங்க, அதை நீ கேட்டும் இன்னும் தூங்குகிறாயா அப்படின்ட்டு அழகா இந்த வரி மூலயமா விளக்குறாங்க. இதோட ஆன்மீக விளக்கம் பாத்தீங்கன்னா, கேசவன் அப்படின்றது கருணை வடிவம்னு அர்த்தம். பாடுதல் அப்படின்னா சரணாகதி அடைகிறதுன்னு அர்த்தம். உலகமே இறைவனை நினைக்க ஆரம்பிச்சாலும் நான் மட்டும் laterன்னு சொல்றேன், இதுதான் மனித மனம் அப்படின்ட்டு அழகா இந்த வரி மூலயமா எடுத்துரைக்கிறாங்க. அடுத்த வரி, தேசம் உடையாய் திரவேலோர் எம்பாவாய் அப்படின்ற அர்த்தம் என்னன்னா, அறிவும் பெருமையும் உடையவளே கதவை திற, எங்களை சேர்த்துக்கொள். ஆன்மீக விளக்கம் என்னன்னா, கதவு அப்படின்றது இங்க எதை குறிக்குதுன்னா அகந்தையை குறிக்குது. திறப்பது அப்படின்னா சரணாகதி அடையிறது அப்படின்ற பொருள். ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, வெளியே எல்லாம் தயாரா இருக்கு, உள்ள இருக்க மனக்கதவை மட்டும் திற அப்படின்ட்டு அழகா சொல்றாங்க. இந்த முழு பாடல் மூலயமா நம்மளால என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, உடம்பு எழுந்தா போதாது, மனம் எழுந்தாதான் அது பக்தி. சாஸ்திரம் பேசுது, உலகம் நகருது, பக்தர்கள் செயல்படுறாங்க. ஆனா நான் மட்டும் அலட்சியமா இருந்தா அது உண்மையான பக்தி ஆகிடுமா? உண்மையான பக்தினா மனதால எழுந்து அந்த நாராயணனை வணங்குவதுதான் உண்மையான பக்தி அப்படின்ட்டு இந்த பாடல் மூலயமா தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. இந்த திருப்பாவை 7 நம்மை எழுப்புது, கண்ணால் இல்ல மனதால எழுப்புது. இந்த மார்கழி காலத்துல கண் திறக்கிறதை விட மனம் திறப்பதுதான் மிகவும் முக்கியம். நாராயண நாமம் ஒரு முறை உள்ளார சொல்லி பாருங்க. ஓம் நமோ நாராயணா. உள்ள ஒரு அமைதி வரும் இல்லையா? இந்த விளக்கம் உங்கள் மனசை தொற்றிருந்தா மறக்காம லைக், ஷேர், Subscribe and ஏதாவது தவறுகள் இருந்தா கமெண்ட்ல சுட்டி காட்டுங்க. அடுத்த பதிவுல கண்டிப்பா நான் திருத்திக்கிறேன். திருப்பாவை தொடரும். மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி மக்களே.